Cinema Fantasy நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் மணிகண்டன் பேசுகிறேன். இப்போ நம்ம யாரை பார்க்க போனோம்னா நம்ம நடிகர் விஷால் அவர்களை தான் நம்ம பார்க்க போகிறப்ப. விஷால்னு நம்ம பார்க்க போனால் அவர் ரெண்டாயிரத்தி நாலில் செல்லமேங்கிற ஒரு படத்தில் அவர் அறிமுகமானார். Gandhi Krishnan direction, K V Anand cameraman. அந்த படம் நான் ஒர்க் பண்ணேன். ஸோ இது எதுக்காக நான் அவரை பற்றி நான் சொல்ல வரேன்னா, விஷால் அப்போ ஆரம்ப காலகட்டங்கள்லேருந்து இருக்கிற இடம் தெரியாமல் அழகாக வந்து எப்போ வருவார், எப்போ ஷூட்டிங் முடிச்சு போவாருங்கிறது தெரியவே தெரியாது. ஏன்னா அவருடைய தயாரிப்பாளருடைய பையன் வேறு, ஜி கே ரெட்டி, மகாபிரபுன்னு சரத்குமார்லாம் வச்சு பண்ண ப்ரொடியூசருடைய பையன் தான் விஷால். உங்களுக்கு நல்லாவே தெரியும் அவர். இப்போ கரண்டில் வந்து ஒவ்வொரு படங்கள் ஃப்ளாப் ஆகுறது, ஜெயிக்கிறது, ஃப்ளாப் ஆகுறது, ஜெயிக்கிறது, இப்படியே வந்து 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 கடைசியில் இன்றைக்கி ஒரு பெரிய லெவலில் வந்துட்டு ஒரு ஹீரோ அந்தஸ்தை எடுத்து அழகாக இன்றைக்கி வந்து நடிகர் சங்க பொதுச் செயலராக உருவெடுத்து நிற்கிறார். அவரை பற்றி நம்ம சொல்கிறதுக்கு வந்து பெருசாக எதுவும் இல்லைன்னாலும் ரெஸ்பெக்ட்னு ஒன்று இருக்குது சினிமாவில். நமக்கு யார் எப்போ எந்த இடத்துல என்ன பேசணும் என்ன பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் நிறையா விஷயங்கள் இருக்குது. அப்படி பார்க்க போனது தான் நம்ம வந்துட்டு ரத்தனம் படம் ஆடியோ லான்ச் அன்னைக்கு எல்லாருமே வந்திருந்தாங்க. பெரிய பெரிய மூத்த மூத்த பத்திரிகையாளர்கள் வந்திருந்தாங்க, வீடியோ யூடியூபர்ஸ் வந்திருந்தாங்க, நிறைய பேர் வந்திருந்தாங்க. அப்போ அதே சமயம் ஹரிசாருடைய டைரக்ஷன் தான் ரத்னம் படம். ஹரிசார் கூட வந்து நான் கோவில் படம் பண்ணேன். நான் கோவில் பண்ணதுக்கப்புறம் சாமி பண்ணேன், விக்ரமுடைய ஃபஸ்ட்டு படம், அதுவும் நான் பண்ணேன். பண்ணும்போது அவருடைய ஒர்க்கு சரி பார்க்க போகணும். ஹரி சார் எப்போ காலையில் எந்திரிச்சு வருவார், எப்போ போய் தூங்குவார், எப்போ அடுத்த நாள் வருவார், எப்போ ஷூட்டிங் முடிப்பார்னு தெரியவே தெரியாது. அவ்வளோ ஃபாஸ்ட்டு. நம்ம வந்து சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸோட பயங்கர ஃபாஸ்ட்டாக இருப்பார், நல்லா அருமையாக இருப்பார். அந்த டயத்தில் அவருக்கு கேமராமேன் பிரியன் அவர் உறுதுணையாக இருந்தார் கூட. அவ்வளோ படங்கள் தொடர்ந்து பண்ணியிருந்தார். கொஞ்சம் காலத்துக்கு முன்னாடி தான் பிரியன் சார் கேமராமேன் இறந்ததுனால தான் கொஞ்சம் அடுத்த படங்கள் அடுத்த கேமராமேன் அப்படிங்கும்போது அவர் இல்லாத ராசினால் கூட ஒரு சில படங்கள்லாம் அவருக்கு வந்து சரியாக போகலை. அதுவும் ஒரு பக்கம் நான் சொல்ல போனால் ஓகே தான். இப்போ நான் எந்த கண்டென்ட்டுக்கு சொல்ல வரேன்னா, பயில்வான் அப்படின்னு நம்ம எடுத்துக்க போனால் பயில்வான் ரங்கநாதன் அவர் வந்துட்டு எம்ஜிஆர் காலத்திலேருந்து அவருடைய உடற்கட்டு மஸ்தான உடம்பு இதெல்லாம் பார்த்துக்கிட்டு அவர் வந்து பயில்வான் பேர் வச்சவர் தான் எம்ஜிஆர். அவர் முத முத சினிமாவில் அறிமுகமாகும்போது முந்தான முடிச்சுங்கிற படத்தில், பாக்யராஜா படத்தில் வைத்தியர் கேரக்டர் பண்ணி வந்திருப்பாப்புல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் நான் சொல்ல வர்றது. ஆனால் விஷால் வந்தது ரெண்டாயிரத்தி நாலில் செல்லமங்கிற படத்தில் தான் அவர் வந்தார். ஸோ கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ரெண்டு வருஷம் இருபத்தி மூணு வருஷம் கேப் இருக்குது நமக்கு. இவ்வளோ ஒரு சீனியாரிட்டி. அன்றைக்கி ரத்ன படத்து ஆடியோ லான்ச்சில் எல்லாரும் சார மாதிரியே கேள்வி கேட்டுருந்தாங்க. ஏன் யாரும் பர்சனல் கேள்வி யாரும் கேட்கல, சினிமா சம்மந்தப்பட்டது நீங்கள் என்ன பண்ணீங்க இதை தான் கேட்டிருந்தார். அந்த இடையில தான் நம்ம பயில்வான் ரங்கநாதன் வந்து ஒரு என்ன இந்த மாதிரி பெரிய படங்கள்லாம் வந்து எடுக்க வேண்டாம், சின்ன படங்கள் தயாரிப்பாளர் வந்து எடுக்க வேண்டாம், ஒரு பட்ஜெட்டுக்குள்ளே தான் எடுக்கணும், பெரிய பட்ஜெட் அஞ்சு கோடி ரூபா இருந்தால் மட்டும் இந்த படம் எடுங்க, மற்றபடிலாம் சின்ன பட்ஜெட்டுக்காரெல்லாம் வராதிங்க அப்படிலாம் ஆல்ரெடி ஒரு தடவை சொல்லியிருந்தார். அதுவே எல்லாருக்கும் ஒரே கன்ஃபியூஸாக இருந்துச்சு. அது ஒரு அரச புரசெல்லாம் எல்லாம் பேச ஆரம்பித்தாங்க. விஷால் என்ன சொல்கிறது, அவர் எதுக்கு இதெல்லாம் சொல்கிறாரு, சின்ன படங்கள் நல்ல கண்டென்ட் இருந்தால் ஓடாதா, ரெண்டு கோடிக்கு படம் எடுக்க வர வேண்டாம், மூணு கோடிக்கு படம் எடுக்க வேண்டாம். அன்றைக்கி செல்லமே எடுக்கும்போது சின்ன பட்ஜெட் தான். காந்திக்கு காந்தி கிருஷ்ணா டைரக்ஷன், சங்கர் சாருடைய அசோசியேட் அப்போ அவர் வந்து இருந்தார். அப்போ இன்ஜினியர் படம் பண்ணி அது பாதியோடு நின்னதுனால மாதிரி வச்சு பண்ணிவிட்டு அடுத்து செல்லமே தான் அவர் கமிட் ஆனார். அப்போ அந்த டயத்துக்கு ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட்டு. அப்போ மட்டும் லோ பட்ஜெட்டில் விஷால் சார் எப்படி பண்ணார், அதை யாருமே கேட்கல. நம்ம இன்றைக்கி அவர் ஜெயிச்சு வந்துட்டார், ஒரு மார்க்காண்டிக்கு மாதிரி ஒரு பிரம்மாண்டமாக பண்ணிவிட்டு லோ பட்ஜெட்காரங்க வராதிங்க செய்யாதீங்க அப்படின்னாரு. அப்படி பார்க்க போனால் சினிமாவில் ஒவ்வொருத்தரும் பார்த்துட்டு இருக்கும்போது விஷாலே நல்லா புரிஞ்சுக்கணும். எல்லார்கிட்டையும் அவர் கூட நல்லா பழகி கூட நல்லா இருந்தவங்கெல்லாம் விலகி போயிட்டாங்க. அவ்வளோ உயிர் நண்பர்களாக இருந்தாங்க. அவருக்காக வந்துட்டு விஷால் வந்து படம் பண்ணி கொடுத்தாரு. என்ன படம் உங்களுக்கே தெரியும், லத்தின்னு சொல்லி ரமணா நந்தா இவங்க ரெண்டு ஃப்ரெண்ட்ஷிப்புக்காக இந்த படம் பண்ணாங்க. கடைசியில் நந்தா எங்கே போனாரே தெரியாது. படம் முடிகிற டயத்தில் அவர் ஒரு பிஸ்னஸ் பண்ணிவிட்டு அவர் ஒரு அமௌண்ட் எடுத்துகிட்டு போயிட்டாரா சொல்லி அரச புரசில் பேச ஆரம்பித்தாங்க. ரமணாவும் ஒரு ஷேர் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. கடைசியில் விஷாலை தான் அம்போன்னு விட்டாங்க. அவ்வளோ நெருங்கிய ஃப்ரெண்ட்ஷிப்பு உங்களை விட்டுட்டு போயிட்டாங்க. அது வந்து உங்களுடைய பர்சனல். ஸோ இப்போ நான் இது இதெல்லாம் எதுக்காக சொல்ல வரேன்னா, நம்ம எப்படி சினிமாவில் வந்தோம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அப்போ நம்ம சினிமாவில் எப்படி நம்ம வந்து பாதுகாத்து இருக்கணும் அப்படிங்கிறது தெரியும். இந்த வாய் எப்படி வேணாலும் பேசலாம், எப்படி வேணாலும் வாங்கிக்கலாம். அது வந்து நம்மளுடைய பேச்சில் தான் எல்லாமே இருக்குது. அன்னைக்கு ரத்னம் ஆடியோ லான்ச்சில் பைல்வான் ஒரே ஒரு கேள்வி தான் கேட்டார். நீங்கள் சின்ன படங்கள் தயாரிப்பாளர்கள் வந்து எடுக்க வேண்டாம்னு சொன்னீங்களே, இன்றைக்கி வந்துட்டு மஞ்சுமல் பாய்ஸு பிரேமுலு அப்படிங்கிறது ஒரு சின்ன பட்ஜெட் படம் தானே, அது மட்டும் கதை நல்லா இருந்தாலும் ஓடலையா அப்படிங்கிற அதுக்கு என்ன சொல்கிறீங்க அப்படி ஒரு வார்த்தை தான் அவர் கேட்டார். கேட்டோன்னா அவர் வந்து விஷால் அப்படிலாம் கண்ணு கை பார்த்து கீத்து வாய்ஸ் கேட்டாவே பைல்வான் வாய்ஸ் தான் உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக தெரியும் எல்லாருக்கும். பார்த்துட்டு நான் அவர்கிட்ட பேச மாட்டேன், நான் அவர் கேள்விக்கு நான் ஆன்சர் பண்ண மாட்டேன், நான் பொதுச் செயலாளர் இருக்கேன், இந்த ப்ரெஸ் நல்லபடியாக முடியும்னா நான் செய்ய மாட்டேன், நான் அதை பேச மாட்டேன் அப்படிலாம் வந்துட்டு ஒரு இன்சல்ட்டாக அந்த வார்த்தையில் வந்து அவர் சொல்லியிருக்கக்கூடாது. ஏன்னா முந்நூறு பேர் சேர்ந்த இடம் அந்த இடம், பிரசாத் லேபில் ப்ரெஸ் ரிப்போர்ட்டர்ஸு பெரிய பெரிய ஆளுங்களாம் வந்து இருக்கிற இடம். அவர் வந்து பத்திரிகை சங்கத்தில் இருக்காரா இல்லையாங்கிறதெல்லாம் ரெண்டாவது. அவர் வந்து ஒரு நடிகர். இன்றைக்கி வந்து பத்திரிகையில் வந்துட்டு அரச புரசல் அவர் எது வேணாலும் பேசலாம். அவர் வந்து ஆதாரம் இல்லாமையோ ஒரு புக்கை படிக்காமையோ ஒரு விஷயத்தை கேதர் பண்ணாமையோ என்றைக்கு யூடியூப்பில் வந்து அவர் பேசுகிறதே கிடையாது. யாராவது ஒருத்தர் வந்து அவர் பேசின தப்பு, அவர் பேசுகிற பொய் அப்படின்னு சொல்ல சொல்லுங்கள், நம்ம எல்லாருமே போய் கேட்கலாம் அவர்கிட்ட, ஏன் இப்படி அவதூறாக பேசுனீங்கன்னு சொல்லி.
அது மாதிரி பேசக்கூடிய ஆள் இல்லை. எல்லாருமே சினிமாவுக்காக தான் கஷ்டப்படுறோம், சினிமாவில் தான் சம்பாதிக்கிறோம், சினிமா காசை நம்ம சாப்பிட்றோம், சினிமாவுக்குள்ள தான் பண்ணுறோம். நாளைக்கு ஒரு பேப்பரில் ஒரு இடத்துல விளம்பரம் இப்படி வரும்பொழுது தான் அதை பார்த்து கேதர் பண்ணி தான் இன்றைக்கி வந்து யூடியூபர்ஸ்லாம் எல்லாமே ஒரு இடத்துல நடக்கிறத பற்றி பேசிக்கிட்டு இருக்காங்க. பயில்வான் மட்டுமா தப்பாக பேசிக்கிட்டு இருக்காங்க யூடியூப்பில்? சொல்லுங்கள், எவ்வளோ பேர் ஒவ்வொருத்தரை பற்றி பேசிக்கிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு தயாரிப்பாளரை பற்றி, ஒவ்வொரு கதாநாயகர்கள் பற்றி, கதாநாயகரை பற்றி எல்லோரும் தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. இவர் கொஞ்சம் ஃபெமிலியர் ஆகிட்டார். அதனால் இவர் மேலே வந்து ஒரு கோபதாபங்கள் எல்லாமே இருந்ததுனால அன்றைக்கி வந்து சபையில் வந்து இவரை அசிங்கப்படுத்தி, இது மாதிரி நான் உங்கள் கேள்விக்கு நான் பதில் சொல்ல மாட்டேன், நீங்கள் அவரை வெளில போக சொல்லுங்கள், இல்லைன்னா நான் சொல்ல மாட்டேன், இது வந்து என்னுடைய பொதுச் செயலாளர் நான் சொல்கிறேன், இல்லைன்னா பிரச்சனை ஒழுங்காக போகாது, இதுவரையும் நல்லா போணுச்சு போகாது அப்படிங்கிற மாதிரி சொ சொன்னாங்க. அவர் சொன்ன வரைக்கும் ஓகே. அவர் ஒரே வார்த்தை சொல்லியிருக்கலாம், பயில்வான் என்ன நீங்கள் கேட்ட கொஸ்டினுக்கு நோ கமெண்ட்ஸ், எதாக இருந்தாலும் நம்ம அப்புறமாட்டி பேசிக்குவோம், உங்கள் கேள்விக்கு என்னால் பதில் சொல்ல முடியாது அப்படின்னா முடிஞ்சு போச்சு. அதை விட்டு நான் நடிகர் சங்க பொதுச் செயலாளராக இருக்கேன், இதுவாக இருக்கேன், பொதுச் செயலாளர் இருந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்க? இன்றைக்கி நடிகர் சங்கம் கட்டடம் கட்டணும்னு சொன்னாவே கார்த்திக் வந்து கட்டுவார்னு சொல்லி சொல்கிறீங்க. ஆ அவ்வளோ தூரம் அவருடைய உயிர் நண்பர் உதயநிதி ஸ்டாலின் சார் அவர்கிட்ட வந்துட்டு இது மாதிரி நடிகர் சங்கம் கட்டணும் பண்ணு சொன்னோன்னே நான் பொறுப்பேற்றுக்கிறேன், நான் பண்ணிக்க சொல்லி அவர் கொஞ்சம் டொனேஷன் கொடுத்தாரு. இன்றைக்கி டிஎம்கே ஆப்போசிட்டாக தான் இன்னமும் அவர் பேசிக்கிட்டு இருக்காரு. உதயநிதிக்காவோ செண்பகமூர்த்திக்காவோ இவர் ஆதரவு இதுவரை பேசவே இல்லை. ஒரு படம் கூட அவங்களும் ரிலீஸ் பண்ணாதனால வந்துட்டு அவங்க மேலே வந்து தவறுதலை இவரும் அரச புரசலாக பேச ஆரம்பிச்சிட்டாரு. அது நமக்கு போக வேண்டாம், அது அரசியல். இவர் அரசியலுக்கு வராரோ வரலையோ அதெல்லாம் வேறு பிரச்சனை. அன்றைக்கி ஒரு காலத்தில் போன மூணு வருஷத்துக்கு முன்னாடி விஜய் வந்துட்டு சைக்கிளை வந்தார் ஓட்டு போடுறதுக்கு, அல்லோலப்பட்டுச்சு, ரசிகர்கள் எல்லாமே கொந்தளிச்சாங்க, சூப்பராக சந்தோஷப்பட்டாங்க, நல்லா இருந்தாங்க. ஆனால் அதே மாதிரி இந்த எலெக்ஷனில் வந்துட்டு இவர் சைக்கிளை ஓட்டு போடுறதுக்காக போவாங்க, யாருமே சீண்டலை. விஜய் எங்கே இருக்கார், விஷால் எங்கே இருக்கார்? விஷால் வந்து அப்கமிங் தான், விஜய் அப்கமிங் தான் இல்லைன்னு சொல்ல வேண்டாம். ஆனால் அவர் ஜெயிச்சு முன்னுக்கு வந்து இன்றைக்கி வந்து பல கோடி ரசிகர்களை அவர் வளர்த்து வச்சிருக்காரு. நீ கூட இருக்க நண்பர்களை வளர்த்து வச்சுக்க மாட்டேங்கிறீங்களே, எல்லாரும் தப்பு தப்பாவோட பேசுகிறீங்க. அதனால வந்துட்டு நான் என்ன சொல்ல வரேன்னா, ஒரு பொது மேடையில் ஒரு பொது சபையில் யாருக்கு என்ன மரியாதை கொடுக்கணுமோ அதை கொடுக்கணும். இது இல்லாமல் பயில்வான் சார் அவர் ஒன்றும் பேசலை, நேராக அந்த சபையை விட்டு வெளியே ஆகிட்டார். அவர் லேபை விட்டு வெளியே போயிட்டு ஓகே நானும் வச்சுக்கிறேன்டா பேசிக்கிறேன்டா சொல்லிட்டு அவருடைய பர்சனல் விஷாலுக்கு அவருக்கு உண்டான இது. ஆனால் பயில்வான் சார் நேரம் என்ன பண்ணார், டீசெண்டாக ஒரு லாயரை பார்த்தாரு. இது மாதிரி நடிகர் சங்க கட்டடத்தை பற்றி அவதூறுதலாவோ டிஎம்கே உதயநிதி ஸ்டாலின் வந்துட்டு உதவி பண்ணுற வந்து தடுத்து நிறுத்துறதுனாலையோ சொல்லி நடிகர் சங்கத்தில் புகார் கொடுத்துருக்காரு. இவர் மேலே, விஷால் மேலே புகார் கொடுத்துருக்காரு நடிகர் சங்கத்து மேலே. அது புகார் கொடுத்தாலும் இவங்க தான் பொதுச் செயலாளர் நாசர், கார்த்தி எல்லாம் எந்த ஆக்ஷனுமே எடுக்க மாட்டாங்க. அது வந்து தண்ணியில் எழுதின கதையாக தான் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதெல்லாம் கண்டுக்கவே மாட்டாங்க. இப்போ இவருக்கு வந்து நான் என்ன சொல்ல வர்றதுன்னா, விஷால் நீங்கள் வந்து வளர்ந்து வரும் நடிகர் தான், நீங்கள் பெரிய கோடீஸ்வரருடைய புள்ள தான். ஆனால் உங்களை மக்கள் வந்து இன்னும் கொண்டாடணும், பார்க்கணும், ஜெயிக்கணும்னா ஒரு சில விஷயங்கள் மீடியாவுக்கு வந்துட்டால் அரவணைச்சு தான் போகணும், நம்ம வேறு வழி இல்லை. ஏன்னா இதில் வந்துட்டு நீங்கள் ஃபார்மாலிட்டிஸ் பார்த்துட்டோ நான் ஃபார்மாலிட்டிஸ் பார்த்துட்டோ ஒவ்வொருத்தரும் ஈகோ பார்த்துட்டோ இது வந்து நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஸோ அதனால் வந்துட்டு கொஞ்சம் சபை நாகரிகமாக யார் வந்தாலும் யார் அரவணைச்சாலும் எது கேட்டாலும் உங்களால் முடிஞ்சது எஸ் ஆர் நோ, அவ்வளோதான். மற்றபடி வந்துட்டு நீங்கள் இறங்கி வாங்க, மரியாதை கொடுங்க, அப்படி பண்ணுங்க அப்படிலாம் யாரும் சொல்ல வரல. உங்கள் ரெஸ்பான்ஸுக்கு நீங்கள் பேசுங்க. ஸோ அன்றைக்கி வந்துட்டு அவ்வளோ பத்திரிகைகள் இருக்காங்க. இதுவரையிலும் யாருமே ஒரு பத்திரிகையாளர் கூட வந்துட்டு பைல்வானுக்கு கேட்ட கேள்விக்கு நீங்கள் பதில் சொல்லலை அப்படின்னு உங்ககிட்ட யாருமே கேட்கவே இல்லை. அது என்ன ரீசன் என்ன ஏதுங்கிறத நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா அவர் மேலே உள்ள கோபதாபங்களோ இல்லை விஷால் மேலே உள்ள நட்பு அடிப்படையிலையோ அது என்னங்க நான் சொல்ல முடியாது. ஏன்னா இவர் வந்து பாரம்பரியமாக காலங்காலமாக இருக்கிற ஒரு பயில்வான். இன்றைக்கி வந்து எந்த ஒரு ஆடியோ லான்ச்சாக இருந்தாலும் பயில்வானு நீங்கள் முன்னாடி வாங்க அப்படின்னு எல்லா பிஆரும் கூப்பிட்டு தான் அவர் அந்த இடத்துல காலை எடுத்து வைக்கிறார். அவர் இல்லைன்னா அவர் வந்து போக மாட்டார். அவர் இன்றைக்கி ஒரு வைரலாக இன்னும் ஒன்று பேசணும்னா அவரை முன்னாடி கேள்வி கேட்க வச்சு தான் பேசுகிறாங்க ஒழிய மற்றபடி யார் பேசுகிறா இங்கே வந்து யூடியூப்பில் வந்து ஒன்றும் பெருசாக ஆகிற போகிறது கிடையாது. ஸோ விஷால் சார், நான் வந்துட்டு சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. ஸோ பயில்வான் சார் அவங்களும் சொல்கிறதுக்கு நான் ஒன்றும் எதுவும் இல்லை. அதனால் வந்துட்டு எந்த ஒரு சபநாகரிகத்தை பார்த்து சினிமாவில் அட்ஜஸ்ட் பண்ணி நடந்துக்கங்க. ஸோ இது வரலையும் வந்துட்டு என்னுடைய ஸ்பீச்சை கேட்ட உங்களுக்கு, என்னுடைய Cinema Fantasy நேயர்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.